வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நைன்த்து தமிழில் சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம்னு சொல்கிறது யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா காரி ஆசான். அப்போ சிறுபஞ்சமூலத்தில் சொல்லும் பொருளும் மூவாது, மூவாதுன்னா என்னன்னா முதுமை அடையாமல், நறுவானா முளைப்ப, தாவானா கெடாது இருத்தல். நூல்வெளி. சங்க இலக்கியங்களை தொடர்ந்து எழுந்தவை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா நீதி நூல்கள். அதாவது இந்த நீதி நூல்கள்னு சொல்கிறது என்னென்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் தொகுக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் முதல் பதினோரு நூல்களில் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. அப்போ இதில் சிறுபஞ்ச மூலம்னா என்ன மீனிங்னா பஞ்சம், பஞ்சம்னா ஐந்து, மூலம்னா வேர், ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். அப்போ என்னென்னவோட வேர்கள்? கண்டாங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஐந்தோட வேர்களை சேர்ந்த மருந்து எப்படி நோயை தீர்க்குமோ அது மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஐந்து கருத்துக்கள் மனிதனின் அறியாமையை, மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவையாக அமைந்துள்ளன. இப்பாடல்கள் எப்படி இருக்குன்னா நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியவன என்ன வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன. அப்போ இந்த சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னா காரியாசான். இந்த காரியாசான் சொல்கிறது யார்கிட்ட இவர் படிச்சிருப்பார்னா தமிழ் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணவர் தான் யாருன்னா இந்த காரியாசான். இந்த மாக்காயனாரோட இன்னொரு மாணவர் யாருன்னா கனிமேதாவியார். உங்களுக்கு தெரியும் ஏலாதி எழுதியவர் யாருன்னா கனிமேதாவியார். அப்போ இந்த காரியாசானும் கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணவர்கள்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. அப்போ இந்த காரியாசான் பேரை படிச்சிங்கன்னா காரி ப்ளஸ் ஆசான்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காரின்னு சொல்கிறது எதை குறிக்கிறதுனா அவரோட இயற்பெயரையும், ஆசான் என்பது தொழிலை அடிப்படையாக அமைந்த பெயர். இவரை மா காரியாசான் அப்படின்னு சொல்லிட்டு எது குறிப்பிடுனா பயிரன் செயலை வந்து குறிப்பிடுகிறது. அடுத்து மருந்து பெயர்களில் அமைஞ்ச மூன்று நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சிறு பஞ்சமூலம், அதில் ஐந்து கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து மூன்று கருத்துக்கள் எதில் சொல்லியிருப்பாங்கன்னா திருக்கடுகம், திருனா திரினா மூன்றுன்னு அர்த்தம். அடுத்து ஆறு கருத்துக்களை கொண்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலாதி.